லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி 25 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
பிரைவேட் பஸ் சம்பாரிக்கட்டும், ஒதுங்கிக் கொண்ட அரசு பேருந்து. இருவருக்கும் உள்ள ரகசிய டீல். படிக்க சிரமப்படும் மாணவர்கள்,
வீட்டுக்கு வரே மணி 3-4 ஆயிடுது.
வீதிக்கு வந்த கிராமத்து மக்கள். cuddalore மாவட்டம் chidambaram அருகே உள்ளது நஞ்சை மகத்து வாழ்க்கை கிராமம். இந்த ஊர் பகுதியானது நஞ்சை நிலம் அதிகளவில் இருப்பதால் நஞ்சை மகிழ்ச்சியான வாழ்க்கை என பெயர் பெற்று காலப்போக்கில் மருவி நஞ்சை மகத்து வாழ்க்கை என்றாக்கியது என கிராமத்தினர் கூறுகின்றனர். இப்பகுதியில் விவசாயமே வாழ்வாதாரமாக இருந்து வருகிற சூழலில் லஞ்சை மகத்து வாழ்க்கை மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமத்தில் பல ஆண்டுகளாக பேருந்து போக்குவரத்து வசதி இல்லாமல் இருந்திருக்கிறது. இதை அடுத்து நடந்த பல போராட்டங்களின் விளைவாக கடந்த 4 வருடங்களுக்கு முன்பு அரசு பேருந்து சேவை தொடங்கியுள்ளது. இந்த அரசு பேருந்து சிதம்பரத்திலிருந்து நஞ்சை மகத்து வாழ்க்கை கிராமம் வரை இயங்கி வந்தது. இதன் காரணமாக சிதம்பரத்திலிருந்து வண்டி கேட், மண்டபம், பெரிய மதகு, குண்டுமேடு உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட வழித்தட கிராமத்தினர் பயனடைந்து வந்தனர். இந்த நிலையில் நஞ்சை மகத்து வாழ்க்கை வழித்தட அரசு பேருந்து கடந்த 4 மாத காலமாக சரிவர இயங்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் காலை மற்றும் மாலை நேரங்களில் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள் மற்றும் விவசாயிகள், கூலி தொழிலாளர்கள் நகர்ப்புறங்களுக்கு செல்ல கடுமையாக பாதிக்கப்பட்டு வந்துள்ளனர். இதையடுத்து அரசு பேருந்தின் வழித்தட பகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமையில் chidambaram போக்குவரத்து பணிமனைக்கு பல முறை மனு அளித்துள்ளனர். ஆனால் chidambaram போக்குவரத்து பணிமனை அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் chidambaram போக்குவரத்து பணிமனையை கண்டித்து போராட்டம் அறிவிக்கப்பட்டது. இதை அடுத்து நஞ்சை மகத்து வாழ்க்கை கிராமத்திற்கு தற்காலிக பேருந்து மூலம் chidambaram போக்குவரத்து பணிமனை இயக்கியுள்ளனர். ஆனால் அந்த பேருந்து 10 நாட்கள் மட்டுமே இயங்கிய நிலையில் மீண்டும் வழித்தடத்தில் பேருந்து சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த ஜனவரி 23ஆம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கிராம மக்கள் சிதம்பரத்தில் உள்ள விழுப்புரம் கோட்ட அரசு போக்குவரத்து பணிமனையின் முன்பு திடீர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆழ்வார் தலைமையில் மாவட்ட குழு உறுப்பினர் வாஞ்சிநாதன் உள்ளிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர், பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் கிராம மக்கள் என 30க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது தடையில்லாமல் பேருந்தை இயக்க வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதையடுத்து கோரிக்கையை வலியுறுத்தி பணிமனை மேலாளர் வசந்த ராஜாவிடம் மனு அளிக்கச் சென்றனர். அப்போது மேலாளர் மனு கொடுக்க வந்தவர்களிடம் பேசிய வசந்த ராஜா, உங்க ஊருக்கு தான் கடந்த 4 மாதமா பஸ் வந்துட்டு இருக்கே, பஸ் வந்ததுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்கு என சொல்லியதாக கூறப்படுகிறது. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த ஊர் மக்கள் நாங்க தனியார் பேருந்து பற்றி கேட்கவில்லை, அந்த நேரத்தில் அதுதான் வருகிறது, ஏன் அரசு பேருந்து வரவில்லை என கேட்க இரண்டு தரப்பிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து பணிமனை மேலாளர் வசந்தராஜாவின் செயலை கண்டித்த பொதுமக்கள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் திடீரென பணிமனை முன்புள்ள கீரப்பாளையம் chidambaram நெடுஞ்சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையில் சம்பவ இடத்திற்கு வந்த chidambaram காவல் ஆய்வாளர் ஆறுமுகம் மற்றும் தாலுகா காவல் உதவி ஆய்வாளர் முருகன் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதை அடுத்து பாதிக்கப்பட்ட ஊர் மக்கள் போராட்டத்தை கைவிட்டு மீண்டும் பணிமனை மேலாளர் வசந்தராஜாவிடம் மனு கொடுத்தனர். அப்போது பொதுமக்களிடம் பேசிய பணிமனை மேலாளர் வசந்தராஜா ஜனவரி 24ஆம் தேதி முதல் குறித்த நேரத்தில் பேருந்து இயக்கப்படும் என உறுதியளித்தார். இதையடுத்து பேசிய போராட்டக்காரர்கள் அறிவித்தபடி பேருந்து இயக்கவில்லை என்றால் பணிமனை முன்பு மீண்டும் மாபெரும் போராட்டம் நடைபெறும் என எச்சரித்தனர். இதற்கிடையில் செய்தியாளர்களை சந்தித்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் தனியார் பேருந்து லாபம் பார்க்க வேண்டும் என்பதால் அந்த நேரத்தில் இயங்கி வந்த அரசு பேருந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஏதோ ரகசிய உடன்படிக்கை பணிமனை மேலாளர் செய்துள்ளாரோ என சந்தேகமாக உள்ளது. உடனடியாக பேருந்து இயக்க வேண்டும், இல்லையென்றால் மாபெரும் போராட்டம் நடைபெறும் என கூறினார். இதையடுத்து பேசிய மாணவிகள், சரியான நேரத்தில் பள்ளி கல்லூரி செல்ல முடியவில்லை, செமஸ்டர் எக்ஸாமுக்கு பஸ் வரல, வசதி படைத்தவர்கள் வண்டியில போயிடுறாங்க, அரசு பேருந்து இல்லாத காரணத்தினால் எங்க கிராமத்துல பல பேர் கஷ்டப்படுறோம் என அவர்கள் சந்திக்கும் இன்னல்களை கூறினர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பள்ளி கல்லூரி மாணவர்கள் காலை 8 மணிக்கு பள்ளி கல்லூரிக்கு செல்ல வேண்டும். சிதம்பரத்திலே வேலை செய்யக்கூடியவர்கள், கடையிலே வேலை செய்யக்கூடியவர்கள், பெண்கள், முதியவர்கள் சிதம்பரத்திற்கு செல்ல வேண்டும். ஆனால் காலை 8 மணிக்கு வருகிற பேருந்தை இன்றைக்கு நிர்வாகம் நிறுத்திவிட்டது. ஏற்கனவே பல ஆண்டு காலமாக வராத பேருந்தை மார்க்சிஸ்ட் கட்சி சார்பில் ஒரு போராட்டத்தை அறிவித்து அதற்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பேருந்தை விட்டவர்கள் 2 மாத காலமாக திடீரென்று நிறுத்திவிட்டார்கள். நிறுத்தியதற்கான காரணம் என்னவென்றால், தனியார் பேருந்து லாபம் கொழிக்க வேண்டும் என்பதற்காக, தனியார் பேருந்து சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக, அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துவதற்காக அரசு அதிகாரிகள் இப்படி நடந்து கொள்கிறார்கள். chidambaram போக்குவரத்து கழகத்தின் கிளை மேலாளர்கள் நினைத்திருந்தால் 3 மாத காலமாக வராத இந்த பேருந்தை மீண்டும் இயக்கியிருக்க முடியும். இந்த 3 மாத காலத்திற்கு நடுவில் 2 முறை நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். இந்த மனுவை படித்து கூட பார்க்காமல் தூக்கி எட்டை வைத்துவிட்டு இன்றைக்கு நாங்கள் வந்த பிறகு ஏதோ புதிதாக வந்து நாங்கள் கோரிக்கை வைத்தது போல இன்றைக்கு அவர்கள் பேசுகிறார்கள்.
நாளை முதல் பேருந்து நஞ்சை மாத்த வாழ்க்கை கிராமத்திற்கு வரும் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஒருவேளை நாளை அந்த பேருந்து வரவில்லை என்றால் நாளை 10 மணிக்கு மீண்டும் இதே அலுவலகத்தை முற்றுகையிட்டு இன்றைக்கு 100க்கும் மேற்பட்டோர் வந்திருக்கிறோம். நாளைக்கு 500க்கும் மேற்பட்ட மக்களை திரட்டி மாபெரும் மறியல் போராட்டத்தை பணிமனை முன்பு நடத்துவோம் என்பதை பொதுமக்கள் சார்பிலேயும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலேயும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
டிவி தான். நான் வந்து அரசு மகளிர் மேல்நிலை பள்ளியில படிக்கிறேன். 4 மாசமா எங்களுக்கு வந்து பஸ் வரவே இல்லை. இப்பதான் இடையில 2 மாசமா வந்துட்டு இருந்துச்சு. அந்த பஸ் இப்ப வராம போகுது. இந்த பஸ் மட்டும் வரலன்னா நாங்க வந்து 4 கிலோமீட்டருக்கு நடந்து போய் தான் பஸ் ஏற வேண்டியதா இருக்கு. இந்த பஸ் வரலன்னா நாங்க வந்து பப்ளிக் எக்ஸாம் வேற ஆரம்பிக்குது. மார்ச் மாசம் பப்ளிக் எக்ஸாம். நாங்க எப்படி போய் பப்ளிக் எக்ஸாம் எழுதுறது? இத்தனை பேர் எத்தனை ஸ்டூடெண்ட் இருக்கோமோ அத்தனை ஸ்டூடெண்ட்டுக்கும் எங்களுக்கு பஸ் வரணும். இப்ப காலேஜ் பசங்களும் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருமே நிறைய பேர் இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் எக்ஸாம்லேருந்து பஸ் வரல. எல்லாரும் வந்து இருக்கப்பட்டவங்க கிடையாது, நாங்கள் இல்லாதவங்க. அதனால எங்களுக்கு வண்டியில் இட்டு போய் விட கூட ஆள் கிடையாது. இங்கேருந்து நடந்து போய் ஃபர்ஸ்ட் அவர் கட் ஆகி வீட்டுக்கு வரே மணி 3-4 ஆயிடுது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.